பேசுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் எங்கள் மனைவி எல்லாமே சொல்லிட்டாங்க எங்களை பற்றி எல்லாம். எங்கள் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இங்கே டிபிஎஸ்ல ஒருத்தர் பேங்க் மேனேஜராக இருக்கிறாங்க, இன்னொருத்தர் பரோடா பேங்க்கில் மேனேஜராக இருக்கிறாங்க. அவங்க குழந்தைங்களை பார்க்குறது தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த இது இங்கே வரும்போது மனமன்றத்தில் தான் எனக்கு வந்து இந்த இப்படி ஒரு சமூக சேவை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போது கோவிந்தராஜ் சாரும் மீட் பண்ணோம். அப்போ வந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் கலைராஜன் சொல்லி இந்த தமிழுக்காக ஒரு போராட்டம் பண்ணலான்னு சொல்லி சொன்னார். அதுக்காக இத்தனை பேர் நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து 133 பேர் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், அது யார் யார் வரீங்கன்னு சொல்லி கேட்டார். அப்போ நாங்கள் சொன்னோம், எங்களாலாம் வர முடியாது, எங்கள் சார்பாக நாங்கள் 2 பேரை வந்து போக வர செலவில் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் அவர்கிட்ட. அதன் பிரகாரம் ரெண்டு பேரை வந்து நாங்கள் டெல்லிக்கு எங்கள் சொந்த செலவில் நாங்கள் அனுப்பி வச்சோம், 2 பேரும். அது மாதிரி ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. எங்களால் முடிஞ்ச தமிழுக்காக நாங்கள் வந்து சேவை செய்கிறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம கோவிந்தராஜ் ஐயா வந்து எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு. அவர் ஃபோன் பண்ணால் உடனே நாங்கள் கிளம்பி வந்துடுவோம். எங்கள் வீட்டில் கூட ஃபோன் வந்தால் உடனே கிளம்பிடுவீங்களா, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். இல்லைப்பா அங்கே வந்து மணி அடிச்சிருச்சு, எங்கே உனக்கு கேட்டுச்சே இல்லையோ அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி ஃபோன் வந்த உடனே நான் கிளம்பிடுவேன். அவருக்கு சில டைமில் கொஞ்சம் கோச்சுக்குவாங்க, அவங்க என்னோடய வீட்டு பார்க்காம எங்கே நீங்கள் போய் தமிழ் சேவை செய்றீங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. நீ பாட்டு பேசுப்பா நான் சொல்லிட்டு நான் கிளம்பி போயிடுவேன். அதுதான் என்னோட தமிழ் சேவை. இப்போது என்னோடய ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. எல்லாரையும் சந்திக்கக்கூடிய முக்கியமான பெரிய பெரிய நபர்கள்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு ரொம்ப கிடைச்சிதுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயா வந்து பழனிசாமி ஐயா வந்து எல்லாரும் பழனிசாமியா பழனிசாமி பொறியாளர் பொறியாளர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. யாரா அந்த பொறியாளர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு கம்பீர் வீரபாண்டி கட்ட போன மாதிரி அவர் மாதிரி அந்த சைஸுக்கு வந்து அந்த சேரில் உட்காரும் போது அந்த சேருக்கே ஒரு பெருமை கிடைச்சதுன்னு நான் 2-3 நிகழ்ச்சியில் பார்த்துருக்கேன். யாவரும் கேளீர் நிகழ்ச்சி, அப்புறமா வந்து முத்தமிழ் சங்கம், அந்த மாதிரிலாம் உட்காந்து கம்மா அங்கே பக்கம் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பார். ஆனால் செயல்பாட்டு பூரா பின்னாடி நடந்துட்டு இருக்கிறது பற்றி எனக்கு தெரியவே இல்லை. ஒரு 4-5 நிகழ்ச்சி அவரை நான் பின்னாடியே வாட்ச் பண்ணேன். அவரை ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி தான் முழுமையாக அவரோட டீட்டெயில்ஸ் வந்து இப்போ சொல்லும் போது தான் எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது அவர் செய்கிற சேவைக்கும். அவங்க அப்பா பேர் முத்து, அது மாதிரி முத்து மாதிரி ஒரு சொத்தை வச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா அதனால் வந்து சிறப்பாக பண்ணார். அவர் பேர் பழனிவேல், அவர் பேர் பழனிசாமி, என்னோட பேர் பழனிவேல். அதனால் அவர் கூட எங்களுக்கு கூட பயணிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.